பாபநாசம் ஒன்றியத்தில் 56 சத்துணவு மையங்களுக்கு சமையல் உபகரணங்கள் ஒன்றிய குழு தலைவர் வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் செயல்படும் சத்துணவு மையங்களுக்கு புதிய சமையல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் சிவகுமார், கிராம ஊராட்சிகள் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன் தலைமை வகித்து 56 சத்துணவு மையங்களுக்கு சமையல் உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சித்ராதேவி, விஜயகுமார், உதவியாளர் கவிதா மற்றும் சத்துணவு ஊழியர்கள், சமையலர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.